ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் எல்லாருக்குமே வந்து பணம் தான் வந்து தேவை. பணம் வேணும்னா என்ன வேணால் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து சம்பவம் நடந்திருக்கு. நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க. உலகத்தில் வந்து எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, அண்ணன், உறவுக்கார் இப்படி நம்பினீங்கன்னா உலகத்தில் நம்ம தான் முட்டாள் சொல்லலாம். யார் வேணால் என்ன வேணால் வந்து பண்ணலாம், சொல்லலாம். அவங்கவுங்க சுயநலத்துக்காக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க குடும்பத்தை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் வந்து நடந்திருக்கு. இப்போ என்னாச்சு அப்படின்னா, இங்கே இப்போ வந்து யூபியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணன் வந்து இருக்கார். அண்ணனுக்கு வந்து தம்பிக்கு 22 வயசு ஆயிருந்திருக்கு. 22 வயசு ஆயிடுத்து. அவருக்கு நம்ம திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பொண்ணு பார்த்துருக்காரு. பையனை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு. அப்போ அவரும் வந்து பையனை பார்த்து பொண்ணை பார்க்கறதுக்கு கூட்டின்னு போயிருக்காரு. பொண்ணுக்கு 20 வயசு தான், ரொம்ப அழகாக இருக்கான்ருக்கா. இதை பார்த்துட்டு அவர் ரொம்ப சூப்பராக இருக்கா, சரி நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் தான் நடக்கிறது தான் வந்து நீங்கள் பார்க்கணும். இதுக்கப்புறம் சரி அப்படி சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்காங்க. பொண்ணு வீட்டார் வந்து எல்லோரும் இறங்கிக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் இவர் பார்க்கவே இல்லை. தச்செல்லாம் வந்து பார்த்தாரு. பொண்ணு பேர் வேற என்ன சொன்னாங்க, ஆனால் இந்த பத்திரிகையில் வேறெல்லாம் போட்டிருக்கே அப்படின்னு சொல்லி அவரு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. என்ன தெரியல இப்படி இருந்திருக்கே அப்படின்னு நினச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் வந்து முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னோடனே அவருக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா முகத்தை மூடி தான் இருக்குது. இந்த பொண்ணு முகத்தை நம்ம பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி கல்யாணம் முடிஞ்ச உடனே அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. சந்தேகம் வந்தவொடனே பொண்ணு இவ தானே, பொண்ணு கண்டா மாறிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முகத்தினுடைய முக்காடை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீரியல்லாம் வந்து காட்டுவாங்க. முகத்தில் முக்காடை விட்டு பொண்ணை மாற்றுவாங்க, சினிமாவில் காட்டுவாங்க. அதே மாதிரி தான் உண்மை சம்பவம் இங்கே வந்து நடந்திருக்கு. அதை பார்த்தவர் அப்படியே திகைச்சு போயிட்டார். ஏன்னா இவர் பார்த்த பொண்ணு கிடையாது, இது பொண்ணோட அம்மா, அதாவது இவர் அத்தை அப்படின்னு நினச்சவங்க பொண்ணோட அம்மா. இவர் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா 20 வயசு பொண்ணை வந்து பார்த்துருக்காரு. ஆனால் இப்போ வந்து இருக்கிறது வந்து அந்த பொண்ணோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கு அப்பா கிடையாது, அம்மா தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்படியே அதிர்ச்சியாகி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கத்தியிருக்காரு, என்னை ஏமாற்றி இவரை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, யார் இப்படி செஞ்சீங்க, வேணும்னே செஞ்சீங்களா சொல்லி பொண்ணு வீட்டுக்காரங்களை கத்த ஆரம்பிச்சிட்டாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணோட அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, உங்களுடைய அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட எங்ககிட்டேருந்து 5 லட்ச ரூபா பணம் வந்து வாங்கியிருக்காரு. 5 லட்ச ரூபா நாங்கள் பணம் கொடுத்துருக்கோம்.
பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் தம்பிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால் வந்து பார்த்தா உங்கள் அண்ணனுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், கூட்டு கேளுங்கன்னு கேட்டிருக்காரு. அண்ணன் வந்து எந்த பதில் சொல்லாமல் திகைச்சு போயிருக்காரு. பணம் அனுப்பினதுக்கு என்கிட்ட ஆதாரமும் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே அண்ணன் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் வெக்கி தலை குனிஞ்சிருக்காரு. தன்னுடைய வாழ்க்கை தனக்கு பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய சொந்த தம்பி 22 வயசு பையனை 45 வயசு வரைக்கும் அந்த பொண்ணோட அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படி சொல்லி இவர் வந்து வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணை காட்டுற மாதிரி காட்டி தன்னோட தம்பியோட வாழ்க்கையை வந்து அழிச்சிருக்காரு. இதை பார்த்துட்டு வந்து கதறி எழுதிருக்காரு, உனக்கு பணம் வேணுங்கக்கா என் வாழ்க்கையை நீ அழிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலத்தில் பணம் வந்து எல்லாருக்கும் வேணுங்க. யார் வேணால் என்ன வேணால் யாரையுமே நான் அண்ணன் அண்ணன்னு உயிராக வந்து இருந்தேன், கடைசியில் எனக்கு அம்மா அப்பா கூட கிடையாது, அண்ணன் அண்ணன்னு அவ்வளோ உயிராக இருந்தேன், கடைசியாக என் வாழ்க்கையை அழிச்சிட்டியேன்னு கதறி துடிச்சிருக்காரு. இது பார்க்குறவங்க மனசையே வந்து கஷ்டப்படுத்திருந்தது. ஏன் ஒருத்தரை நம்பும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரேடியாக அவனை நம்பினேல இருக்கே வாழ்க்கையை நீ அழிச்சிட்டியேன்னு சொல்லி கதறி எழுதிருக்காரு. அதனால் ஒருத்தரை நம்பும்போது ஒரேடியாக நம்ம வந்து ஒருத்தரை நம்பும்போது இப்படி தான் வந்து செய்வாங்க. யார் வேணால் இந்த காலத்தில் பணத்துக்காக யார் யாருடைய வாழ்க்கையை வந்து அழிக்கலாம். அது அண்ணனாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, 1க்கு 10 தடவை நம்ம யோசிக்கணும். யாராக இருந்தாலும் சரி எல்லா வாழ்க்கையும் நம்ம தான் வந்து வைக்கணுமா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அண்ணனுக்கு வரப்போகிற மனைவி பணம் வேணுக்கா ஆக அண்ணனும் சேர்ந்து தான் வந்து செஞ்சுருக்காரு. கொஞ்சம் கூட கூட வந்து தம்பி நம்ம தம்பியோட வாழ்க்கையை அழிக்கிறோமே அப்படிங்கிற கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் அநியாயத்துக்கு வந்திருக்காரு. இதனால் தம்பியோட வாழ்க்கையே வந்து அழிஞ்சு போச்சு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது, யாரையுமே நம்பாதீங்க. யார் மேலேயும் வந்து பார்த்தா எல்லார் மேலேயும் ஒரு சந்தேகத்தோடு தான் இந்த காலத்தில் இருக்கணும். இந்த காலத்தில் நடக்கிற சம்பவங்களை பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவை யார் எந்த உறவாக இருந்தாலும் யார் வேணால் யாரை வேணால் ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்குறோம் இந்த உலகத்தில். அதனால் எப்போவுமே வந்து ஜாக்கிரதையாக இருங்க. 1க்கு 4 தடவை எல்லாருமே யோசித்து எதையும் வந்து செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ போடுங்க. நன்றி, வணக்கம்.